Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்தியன் த்ரீ திரைப்படம் அதை வந்து மீண்டும் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல், ஒரு ஆர்டிகல் படிச்சேன். SHANKAR to resume Indian three. அதாவது எப்படின்னா, கமல் சொன்ன சேஞ்சஸ், அவர் சொன்ன சேஞ்சஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த தேர்ட் பார்ட் அவர் எடுக்க போறாரு. இன்னும் ஒரு முப்பது நாட்கள் அதை படப்பிடிப்பு நடத்தினா கரெக்டா இருக்கும்னு கமல் சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதை பண்ண போறாருங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. பட் லைக்கா வந்து இப்ப மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியில இருக்கிறப்ப பண்ண முடியுமா? ஃபர்தர் பட்ஜெட் அவங்களால போட முடியுமா? ஏன்னா அவங்களுக்கு வந்து தொடர் தோல்வி படங்கள், அவங்களுக்கு வந்து சந்திரமுகி டூ, இந்தியன் டூ, அதே மாதிரி வேட்டையன், லால் சலாம் இப்படின்னு வரிசையா எடுத்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்கள். இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிற படங்களே இந்த விடாமுயற்சி எல்லாம் எடுக்க முடியாம பட்ஜெட் இல்லாம ரொம்ப தடுமாறி போயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க ஃபர்தரா இதுல பட்ஜெட் போடுவாங்களா, இதை எடுக்க முடியுமா? ஏன்னா இப்ப Amaran வந்து கமல் சார் உடைய ஐடியாஸை கரெக்டா பிளான் பண்ணி அவங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணாங்க. அவர் சில சேஞ்சஸ் எல்லாம் கொடுத்தாரு, அதை கரெக்டா பண்ணி அந்த படம் இப்ப மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதனால என்னன்னா, கமல் சார் ஒரு விஷயம் சொல்றாருன்னா அது கரெக்டா இருக்கும். ஏன்னா அவர் தான் சொன்னாரு, நான் வந்து ரெண்டு பாகமா பிரிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, இந்தியன் டூ இந்தியன் த்ரீன்னு பிரிக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லை, பிரிக்காதீங்கன்னு சொன்னாரு. பட் அவர் சொன்னதை கேட்காம ரெண்டா பிரிச்சாங்க. அவர் ஓப்பனா போட்டு உடைச்சாரு, நான் வந்து ரெண்டா ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே மூணு தான் அப்படின்னு. சோ அப்ப கமல் சார் இந்தியன் த்ரீ மேல நம்பிக்கை வச்சிருக்காரு, அவர் சொன்ன சேஞ்சஸை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மூடுல லைக்காவும் வந்திருக்காங்க. ரெட் ஜெயண்ட்டும் அந்த மூட்ல தான் இருக்காங்க. அநேகமாக அது வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. கமல்ஹாசன் ரசிகர்கள், அதாவது திரை உலகத்துல இருக்கக்கூடிய கமல்ஹாசன் ரசிகர்கள் ஏராளம். அவங்க வந்து வெவ்வேறு ஆங்கிள், நம்ம சிந்திக்காத ஆங்கிள் எல்லாம் சிந்திக்கிறாங்க, புது புது விஷயங்களை சொல்றாங்க. இப்ப ரஞ்சித் ஜெயக்கொடி அப்படின்னு ஒரு இயக்குனர், இஸ்பேட் ராஜாவும் அந்த ராணியும்னு ஒரு படம், மைக்கேல்ங்கிற படம், இன்னும் சில படங்களுக்கு ஒரு படம் வேற டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. சோ அவர் வந்து குருதி புனலை வந்து அவருடைய ஆங்கிள் வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கு. அவர் சொன்ன ஆங்கிள் அதாவது என்னன்னா, இங்க ஆதி, அதாவது கமல் சாருடைய கேரக்டர் வந்து ஆதி, வில்லன் வந்து பத்ரி, நாசர் ரோல் வந்து பத்ரி. இதுல என்னன்னா கமல் சார் வந்து சொல்றதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றதா பத்ரி கேரக்டர் இருக்கு அப்படின்னு அழகா சொல்றாரு. அதாவது கமல் சார் சொல்லுவாரு, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவாரு. சோ அப்ப வந்து இவர் ஆதி கேரக்டருடைய அந்த வீக் பாயிண்ட், பிரேக்கிங் பாயிண்ட் என்ன, அவருடைய பிரேக்கிங் பாயிண்ட் குடும்பங்கிறத வந்து அந்த பத்ரி நாசர் கண்டுபிடிக்கிறாரு முதல்ல. அதுக்கப்புறம் வந்து உன் கண்ணுல பயம் பயம் தெரியுது, அதை கொஞ்சம் கொஞ்சமா அதை வெளியில கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லுவார் ஒரு டயலாக். சோ அதுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரே பிகம் பிரிடேட்டர், யாரை வந்து நம்ம வந்து இவன் மாட்டிருக்கான், இவனை நம்ம இன்டராகேட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோமோ, அவன் வந்து ஆதி கேரக்டருடைய வீக்னஸ் அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா கண்டுபிடிக்கிறான். இப்ப பயத்தை கொஞ்சம் கொஞ்சமா நான் வெளியில கொண்டு வருவேன்னு சொன்னது என்ன பண்ணுவான்னா, எடுத்தோடனே அந்த இது அவங்க பையனை வந்து ஷூட் பண்ணுவாங்க. ஆஹ் அதாவது டைரக்டா அட்டாக் பண்ணாம கொஞ்சம் அவன் தப்பிக்கிற மாதிரி ஒரு பயம் பயத்தை ஏற்படுத்துறதுக்காக ஆதியுடைய பையனை வந்து ஷூட் பண்றாங்க. அப்படி ஷூட் பண்றப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த பையன் பயப்படுறான். அவனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு கான்ஃபரன்டேஷன் வருது. அதுல என்னன்னா, கமல் சார் வருவார், ஆதி கேரக்டர் வரும். அவர் கேட்பாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு. இங்க பாருங்க, நான் சாமி போட்டோ கொடுத்தா வேண்டாங்கிறான், எனக்கு துப்பாக்கி தான் வேணுங்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கன்னு தான் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் அதான் பாருங்க, அந்த பயம் பயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உண்டு பண்றேன்னு சொன்னதை இவர் பண்றாரு. அந்த பத்ரி கேரக்டர் வந்து ஆதிக்கு பண்றாரு. சோ இந்த மாதிரி இந்த படத்துல வந்து வேவ்வேறு ஆங்கிள் இருக்கு. அதாவது கமல் என்னென்னலாம் சொல்றாரோ அதெல்லாம் செய்யற கேரக்டரா அந்த நாசர் இருக்காருங்கிறத ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அந்த பேட்டி முடிஞ்சா பாருங்க, ரஞ்சித் ஜெயக்கொடி குருதி புனலை பத்தி பேசியிருக்காரு. அவ்வளவு நல்லா கமல் சாரை பத்தியும் அந்த குருதி புனல் படத்தை பத்தியும் அந்த படத்துடைய டயலாக் பத்தியும் அவ்வளவு அழகா பேசுறாரு. kanguva இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஏர்லி மார்னிங் சீக்கிரமே இப்ப வெளியூர்ல எல்லாம் போய் பார்த்துட்டு படத்தை பத்தி ரிவ்யூ எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கொடுக்குற ரிவ்யூ என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா, நெகட்டிவ் ரிவ்யூவா தான் இருக்கு. படம் வந்து அந்த அஞ்சு தீவுகள், அந்த அஞ்சு தீவுகள், ஒரு தீவு வந்து suriyaவோடது, ஒரு தீவு வந்து பாபி தியோலோடது. suriyaவோட தீவுல உள்ளவங்க ரொம்ப டிசிப்ளின்டா ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க. அந்த இவர் பாபி தியோல் தீவுல உள்ளவங்க வந்து ரொம்ப ஒரு பார்பேரியன்ஸ், ஒரு வந்து ரத்தத்தை இது பண்ற மாதிரி, ரத்தத்தை கொண்டாடுற மாதிரி ஒரு மாதிரி முரட்டுத்தனமான ஆட்களா இருக்காங்க, கடுமையான வில்லனா. சோ ரோமானியர்கள் வராங்க, அவங்க வந்து இந்த தீவை, suriyaவோட தீவை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதுல நடக்கக்கூடிய ஆக்ஷன், ஒரே வெட்டு குத்து ரத்தம் ஒரே மாதிரி கத்திக்கிட்டு ஒரே இறைச்சலா இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் பிரசன்ட் போர்ஷன் ரொம்ப மொக்கையா இருக்கு. கோவால நடக்கிற மாதிரி ரஷ்யால இருந்து ஒரு குழந்தையோட பிரெயின்ல வந்து ஏதோ ஆராய்ச்சி எல்லாம் பண்றாங்க. அந்த பையன் தப்பிச்சு இங்க வர்றான், இதுக்கு வர்றான், கோவாக்கு வர்றான். இந்த இன்னொரு suriya கரண்ட் போர்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிற suriya வந்து ஆஹ் அவர் வந்து எப்படின்னா போலீஸாலேயே பிடிக்க முடியாத அந்த இதெல்லாம் பிடிக்கிறாரு, கேஸ் எல்லாம் பிடிக்கிறாரு. அவருக்கு சன்மானம் எல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு கேரக்டர். சோ இது ரெண்டும் ஒரு எப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மகதீரா மாதிரி, இந்த மாவீரன்னு சொல்லி நம்ம ராஜமௌலி எடுத்த மகதீரா, ஆஹ் நம்ம ராம்சரண் நடிச்சு, ராம்சரண் காஜல் அகர்வால் நடிச்சு அந்த படத்தை அத மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அது மாதிரியும் இன்னும் நிறைய இங்கிலீஷ் படங்கள்லாம் இருக்கு இந்த மாதிரி அந்த கிளான்ஸை வச்சு அந்த மாதிரியும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அது ஒர்க் அவுட் ஆகல, எமோஷனலா கனெக்ட் ஆகல.
ஒரு ரெண்டு மூணு காட்சி நல்லா இருக்கு. பட் மற்றபடி இவங்க கொடுத்த பில்டப் படி இது வந்து பெருசா வரல அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்த ரிவ்யூ எல்லாமே நெகட்டிவான ரிவ்யூவா தான் இருக்கு. ஆவரேஜ் மூவி is average அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சில காட்சிகள் நல்லா இருக்கு. அது வந்து அவங்க நினைச்சபடி ஆடியன்ஸோட எமோஷனலா நமக்கு கனெக்ட் ஆகல, இது இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ரிவ்யூஸா தான் வருது. பட் நான் படம் பார்க்கல, நான் பார்த்த ரிவ்யூஸை வச்சு சொல்றேன். பட் மற்றபடி நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க. இந்த தீபாவளிக்கு மூன்று படங்கள் ரிலீஸ் ஆச்சு தமிழ்ல. தெலுங்குல ஒரு படம், ஹிந்தியில ரெண்டு படம். ஹிந்தியில ரிலீஸ் ஆன ரெண்டு படமும் சக்கப்போடு போடுது. அதாவது பூல் புலையா, அதே மாதிரி சிங்கம் எகைன், அந்த படங்கள் ரெண்டு படமுமே சக்கப்போடு போடுது. அதே மாதிரி லக்கி பாஸ்கர் படம் ஹிட்டு, பிளாக் பஸ்டர். இப்ப தமிழ்ல வந்து ரிலீஸ் ஆன மூணு படங்கள்ல பார்த்தோம்னா Amaran மாபெரும் வெற்றி, முந்நூறு கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு. நேத்திக்கு வசூல் நல்லா இருக்கு, இன்னைக்கு புக்கிங் சூப்பரா இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இப்ப வந்திருக்கக்கூடிய kanguvaவோட ரிசல்ட்டும் ஒரு காரணம், பிளஸ் படம் நல்லா இருக்கிறதும் Amaran வந்து மூணாவது வாரத்துலயும் சக்கப்போடு போடுது. இன்னைக்கு புக்கிங்லாம் பிரமாதமா இருக்கு. இந்த வீக்கெண்டும் புக்கிங் நல்லா இருக்கு. ஸோ இப்ப ரெண்டு படங்கள், ஒன்னு வந்து பிளடி பெக்கர், இன்னொன்னு வந்து பிரதர். இந்த ரெண்டு படமுமே மிகப்பெரிய தோல்வி படங்கள் அமைஞ்சிருக்கு. அதாவது ஏற்கனவே நிறைய ஹிட் படங்களை வாங்கின ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தான் வாங்கியிருக்காரு, சுப்பையா. அவர் தான் வந்து இதை வாங்கியிருக்காரு பிளடி பேக்கரை. அவருக்கு வந்து பத்து கோடி ரூபாய்க்கு மேல நட்டமா இந்த படம் வாங்கினதுல. இந்த படம் வந்து ரொம்ப ஷேரே ரொம்ப கம்மியா தான் பண்ணும், தமிழ்நாடு ஷேரு ரொம்ப லோவா பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவர் என்னன்னா நெல்சன் வந்து விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டத்தை திருப்பி கொடுக்க போறாரு, திருப்பி கொடுத்துட்டாருன்னு ஒரு செய்தி பார்த்தேன், திருப்பி கொடுக்க போறாருங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அதே மாதிரி பிரதர் படம், இந்த பிரதர் படமும் பத்து கோடி ரூபாய்க்கு மேல நட்டம். ஜெயம் ரவியோட கேரியர்லயே மிக கம்மியான நாலு கோடி ரூபாயோ அந்த ரேஞ்சு தான் ஷேரு. பிளடி பேக்கரும் கிட்டத்தட்ட அதே தான் தமிழ்நாடு ஷேரு. ஆஹ் ரொம்ப கம்மியா ஜெயம் ரவிக்கு வந்து இவ்வளவு மோசமா வந்ததே இல்லை. ரெண்டு படமுமே ஒட்டுமொத்தமா ரசிகர்களால் நிராகரிக்கப்பட்டு விட்டது. சுத்தமா ஜீரோ அந்த ரெண்டு படமுமே. இது அது ஒரு தீபாவளி ரிலீஸ்ல இவ்வளவு மண்ணக்கவுமா, இவ்வளவு மோசமா போகுமா அப்படின்னா ஆஹ் அது வந்து படம் படத்தை பொறுத்து தான் இருக்கு. தீபாவளியா இருந்தாலும் பொங்கலா இருந்தாலும் நம்ம நல்ல படம் கொடுத்தா தானே ஓடும். பட்டு இந்த ஒரு பண்டிகை நாள்ல மக்கள் பார்ப்பாங்கல்ல, ஒரு வாரமாவது அந்த படம் ஓடி இருக்கணும், நல்லபடியா வசூல் வந்திருக்கணும். ஆனா ஒட்டுமொத்தமா மக்கள் Amaran போய் பார்த்ததுனால அந்த படம் மிகப்பெரிய, ரெண்டு படமுமே மிகப்பெரிய தோல்வி. இப்ப விநியோகஸ்தர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.